விருத்தாச்சலத்தில் விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு கொரோனா நோய் தொற்றை விலை கொடுத்து வாங்கும் பொதுமக்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொரோனா நோய் தொற்று மற்றும் இறப்பு விகிதம் அதிகரித்து வருகின்றது. இதனால் பல்வேறு தரப்பினரும் கலக்கமடைந்துள்ளனர். இந்நிலையில் விருத்தாச்சலம் நகரம், கம்மாபுரம், கருவேப்பிலங்குறிச்சி, மங்கலம்பேட்டை, வேப்பூர், பெண்ணாடம், திட்டக்குடி உள்ளிட்ட நகரங்களில் பொதுமக்கள் கொரோனா விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு கரோனா நோய் தொற்றை விலை கொடுத்து வாங்கி வருகின்றனர். கடைத்தெருக்களில் கட்டுப்பாடின்றி மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கடைகளில் சமூக இடைவெளியை மறந்து முண்டியடித்துக் கொண்டு பொருட்களை வாங்குகிறார்கள். இதனால் பெரும் அச்சமும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கும் பொழுது, விதிமுறைகள் படி காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கடைகள் திறந்திருக்கின்றது. அனுமதிக்கப்பட்ட விதிமுறைகளின்படி கூட்டம் இல்லாமல் சமூக இடைவெளியோடு பொருட்களை வாங்க வேண்டும் என்று அதிகாரிகளை அறிவுறுத்திய வண்ணம் உள்ளன. அவர்களின் அறிவிப்புகளை காற்றில் பறக்கவிட்ட பொதுமக்கள் தங்கள் இஷ்டம் போல் இருசக்கர வாகனங்களில் அதிகமாக சென்று கொண்டும் கடைத்தெருக்கள் மற்றும் கடைகளுக்கும் பின்னாலும் ஏறப்போகும் அபாயத்தை மறந்து பொருட்களை வாங்கி வருகின்றனர். உடனடியாக அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அப்படி செய்தால் மட்டுமே கரோனா நோய் தொற்றை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
ஹலோ பெரியம்மா, கேக்குதா? ஆ, நல்லா இருக்கீங்க சார். மெசேஜர்ல அனுப்பிச்சிருந்தாரு. ஆமா ஆமா, அம்மாட்ட காமிச்சேன் அப்படின்னாரு. அம்மாட்ட காமிச்சேன். ஏன் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை அப்படின்னு. ஹலோ. ஆ பெரியம்மா, வண்டியில வரேன்.
ஓடிட்டு போறவரு.
நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரிம்மா. வெளியில இருக்கீங்களா, வீட்ல இருக்கீங்களா? கொர கொரன்னு கேக்குதா?